ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து இன்றைக்கி வந்து நான் வீட்டை விட்டு நான் வெளியே போக போகிறேன். அப்படி கிடையாது, நான் ஆக்சுவலி இன்றைக்கி வேலைக்கு போக போகிறேன். என்னென்னா இது ஒரு ஃபன்னாகவே நம்ம கொண்டு போவோம். தம்பி இருக்கிறதால என்ன வேலைக்கு போகக்கூட சொல்லியிருந்தாரு. ஸோ அது இல்லாமல் அடிக்கடிக்கு நான் பிஸ்கெட் அந்த மாதிரி எதனா வாங்கிட்டு வர சொன்னாலும் தின்னு தின்னு நான் என்னோடய சம்பளம்லாம் போயிடும் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லிகிட்டே இருப்பாரா. ஸோ அதனால் அதை வச்சு அப்படியே ஃபன் மாதிரி கொண்டு போயிட்டு காமெடியாக கொஞ்சம் சீரியஸாகவும் கொண்டு போயிட்டு ஒரு அப்படி பண்ணலாம் அந்த வீடியோவில் பாருங்கள் அப்படின்ட்டு. இப்போ கடைக்கு போயிருக்காரு பால் வாங்கிட்டு வரதுக்கு. சரி, அவர் வந்தோடனே நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ ஆக்சுவலி கிளம்ப போகிறோம். ஓகேவா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எதுக்காக நினைக்கிறேன், எதுக்காக நினைக்கிறேன். சளி மாத்திரை வேணாம் தரணும்னா வேணாம் தர மாட்டேங்கிறேன்.
இந்தாம்மா பால் போனா இந்த பால் தூக்கி போட்டு போ. பரவாயில்ல, கொஞ்சம் டைம் வேலைக்கு போகணும் தெரியுதா?
இரு இருங்க, வர வர தர வர. நான் தான் கிளம்பினுக்கிறேன், இருங்க.
காலங்காட்டி தூங்கினே இருப்ப.
ஆமாம்
நான் போய் வீட்டே போகிறதுக்கு கூட இப்போ எழுந்து கிளம்பி இருக்குதுல. தூக்கி போகிறதுக்கு வந்து நீ கை கொடுத்துருந்தேன்.
ஆமாம், வேலைக்கு போகிறேன் நான்.
ஆமாம், வேலைக்கு போறியா?
ஆமாம்,
வேலைக்கு போறியா? பால் வச்சு உன்னை யாரும் வேலைக்கு போகிறது? இந்த வேலைக்கு போகிற நீ சொல்லுமா.
யார் கூப்பிடணும்? ஆனாலும் தண்டை சோறுன்ற பிஸ்கெட் கூட வாங்கி தர மாட்டேற.
ஆ வேணும் பிஸ்கட் வேணாதான் நேற்று இப்போ வாங்கி தரேன் பிஸ்கட்டு, காலைல ரெண்டு பிஸ்கட் வாங்கி தரேன். ஆ எவ்வளோ தான் வாங்கி கொடுத்து பிஸ்கட்? வேலைக்கு போறியா?
பிஸ்கெட்டுக்காக வேலைக்கு போகலங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ
சரி வேலைக்கு போய் நம்ம சம்பாரிச்சோன்னு வச்சுக்கேன்.
சரி, இப்போ உன்னை யாரும் வேலைக்கு போகிறது, யாருக்கு வேலைக்கு போக சொன்னா? நான் சொன்னாமா? யாரும் கேட்டேன்.
நீ சொல்லுங்க, பக்கத்து வீட்டில் அந்த அக்கா கிட்ட சொல்லி வச்சேன்ல, இப்போ தீபாவளி சீசன் சொல்லிட்டு அந்த அக்கா வந்து சோம்பு அப்படி கம்பெனியில் வேலை பார்த்துனுக்குறாங்க, புரியுதா? இந்த சீசன் இந்த சீசன் டைம்லலாம் சோம்பு அப்படி போடுவாங்க.
சோப்பு கம்பெனி
ஏன்னா இப்போ தீபாவளி வரப்போகுது இல்லை, தீபாவளி சீசன்லாம் வந்து அந்த சேட்டுங்க நிறைய பேர் வந்து சோம்பு அப்படி வாங்குவாங்க, குலோப் ஜாமுன் ரசகுல்லாலாம் வாங்குவாங்க. ஸோ வந்து அதனால் பேக்கிங் மேலே எக்ஸ்ட்ரா ஆள் வேணும்னு கேட்டாங்களாம். வாரம் 2000 ரூபாய் தருவாங்களாம். எப்படி நியூ இயர் வரைக்கும் வேலை இருக்கும்டி, நீ வந்து செய் கொஞ்ச நேரத்துக்கு, அப்புறமா நான் பர்மனெண்ட் பண்ணுற மாதிரி பார்க்குறேன் அப்படின்னாங்க.
பர்மனெண்ட்டு
வாரம் 2000 ரூபாய், ஒரு மணி நேரத்துக்கு ஓட்டிக்கு 100 ரூபாய் வாங்க.
ஒரு ஓட்டி கிட்ட நான் வேலைக்கெல்லாம் போகிறதில்ல.
யார் கொடுப்பா நமக்கு சொல்லு?
வேலைக்கு போனால் பசங்களை யாரை பார்த்துக்கிறது? போகிறேன்ற நான் வேலைக்கு போகிறதா?
நீ பாருங்க, கொஞ்ச நாளைக்கு நான் இவ்வளோ பார்த்தேன்ல வழக்கில்.
நான் வேலைக்கு நான் வேலைக்கு இருமா, நான் வேலைக்கு போகிறதா இல்லை பசங்களை பார்க்குறதா? ஏற்கனவே வேலைக்கு போட்டு வீட்டில்
இதோ ஜலதோஷமா இருக்கு, ஒரு மாத்திரை கூட எனக்கு வாங்கி தர முடியல உன்னால.
இருமா, ஏற்கனவே வேலைக்கு போட்டு வந்து இவ்வளோ வேலை செய்கிறேன் நான். வீட்டில் சாமான் அவர் துணி துவைக்கிறது எல்லாம் நான் தான் பார்க்க பாதி தான் செய்கிறேன்.
ம்.
அப்புறம் மீதி பாப்பா பசங்களுக்கு ஆயிட்ட ஒரு எல்லாம் நான் செய்கிறேன். துண்டு நான் செய்கிறேன். வீட்டுக்கு போதும்.
ஏங்க நம்ம பிள்ளைங்க நம்ம தானங்க செய்யணும்.
அது நான் செஞ்சுறேன். உனக்கு வேறு எந்த வேலையும் இல்லையா வீட்டில் இருக்கு? சும்மா கொஞ்சம் சாப்பாடு செய்கிறேன்.
ஆ.
அது நான் எப்போ நான் டைம் நானும் செஞ்சிடறேன்.
ஆ.
ஆ ஆ
அதெல்லாம் இங்கே பாருங்க, அந்த சாக்கெல்லாம் நான் சொல்ல விரும்பல, கேட்க விரும்பல. நான் வேலைக்கு போகிறேன், அவ்வளோதான். சோப்பு அப்படி கம்பெனி போகணுன்னு வச்சுக்கேன்.
ஏன் இதான் வேலைக்கு போகிறேன்றிய, நீ துண்டுற பொருள் அது மேலே தான் வாசப்பட்டு போவியா வேலைக்கு? வேறு வேலையா இல்லையா உனக்கு?
ஏங்க நல்ல வேலை தானே.
ஆ துண்டத்துல போவாங்க, வேறு வேலையை போகிற சோப்பு போடு கம்பெனியா?
சோப்பு இப்படி பேக்கிங் பண்ணுற மாதிரி இடையில போட்டு போட்டு எடுத்து கொஞ்சம் பாக்ஸ்லேயும் போடணும், கொஞ்சம் வாயிலையும் போட்டுக்கணும்.
நீயே துண்டுருவியே, சோப்பு போட்டு கறக்காத.
பரவாயில்ல. என்ன அதுக்காக மட்டும் நான் போகலங்க, சாப்பிட்றதுக்கு மட்டும் போகல. போனால் வாரம் 2000 ரூபாய் கிடைக்கும். அது வீட்டில் இருந்தால் நமக்கு யார் கொடுப்பா சொல்லு? பிள்ளைங்களுக்கு பால் செலவு போகும், பிஸ்கெட் வாங்குறதுக்கு செலவு போகும் தானே நான் பார்க்குறேன். அது உங்களுக்கு கஷ்டமாக தெரியுதா நான் போகிறது வேலைக்கு? உங்களுக்கு அடுப்பாங்கல்ல கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு உங்கள் துணிமணி துவச்சி போட்டுன்னு பிள்ளைங்களை பார்த்துருந்தா
வேலைக்கு தான். ஏய் அம்மா, நீ தான் பார்த்துக்கணும், வேறு யாரும் பார்த்துப்பாங்க?
சரின்றீங்க.
நீ தான் பார்த்துக்கணும், நீ தான் குழந்தை பார்த்துக்கிற.
நான் குழந்தை பெற்றா நீங்கள் பார்க்கக்கூடாதா?
ஆம்பளை பார்க்கலாம், ஆம்பளை வேலைக்கு போய் குழந்தை பார்க்கறதா?
ஆ
வேற வெளியே மூணாவது ஆள் பார்க்க முடியும் அங்கேருந்துங்க.
என்ன பண்ணுறது?
ஆ
வரீங்க, அதெல்லாம் நான் பேச விரும்பல, சரியா?
ஆ
நான் வந்து கிளம்பிட்டேன், நான் வேலைக்கு போகிறேன், அவ்வளோதான். தேவையில்லாமல் பேசக்கூடாது.
வேலைக்கு போறியா?
ஆமாம்.
போதும், வேலையில போக போதில்ல. அது என்ன பேக் ரெடி பண்ணி வச்சுக்கிற?
என்ன?
சோப்பு மட்டும் வர உனக்கு சாப்பாடு வரும்.
ஆமாம் குடு. அங்கே போனால் யார் செஞ்சு கொடுப்பாங்க?
ஏய் என்ன பண்ணுற? வேலைக்கு போதில் போனா பசங்க 10 கத்தி கிடங்க.
ஏங்க சும்மா விளையாட்டு நிற்காத. நான் ஒரு நாள் பார்த்தேன்னா நீ ஒரு நாள் பாரு பிள்ளைங்கள. நீ பார்த்த எல்லாரும் அவங்க வேணாம் சொன்னா இப்போ சீசன் டைம் தானே அவங்க கூப்பிடுறாங்க ஹெல்ப்புக்கு. அதை நம்ம போய் இப்போ ஹெல்ப் பண்ணோம்ல அவங்க கூட.
நீ ஹெல்ப் பண்ண, நம்ம வீட்டில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு பல பேர் வாங்க. நீ போய் எங்கே ஹெல்ப் பார்க்குற சொல்லு?
ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஆச்சு, வேலைக்கு சேர்ந்த மாதிரி ஆச்சுங்க, சாப்பிட்ட மாதிரி ஆச்சு.
அம்மா தெய்வமே தெய்வமே, உன்னை வேலைக்கே போதில், வீட்டில் இருமா. துண்டு துண்டு வீட்டை பார்த்துக்க. உன்னை எங்கே வேலைக்கு போதில் போ.
ம்.
கொஞ்ச பசங்க பெருசாக ஆகணும் போ. இப்போ வந்து போனா
வேணாங்க.
எதுக்கு வேணாமா?
அவன் வேற அழுகுறான் பாரு.
நீ போத்தல வேறு அழுகுறான் பாரு.
ஐயோ பிள்ளை அழுகுதே.
நீ வீட்டுக்கு வேலைக்கே போத்தல,
அப்பாவுக்கு மேலே நடிக்காதடா நைனா நீனு. சும்மா எதுக்கு நடிச்சிட்டு இருக்க நீனு?
வேலைக்கே போத்தல. குழந்தை மூஞ்ச பாரு, குழந்தைய மூஞ்ச பாரு.
என்னடி அழுதியடி? அம்மா போயிட்டு உனக்கு சோம்பு அப்படி வேணும் வரேன்னா? ஏய் சோப்பு அப்படி மட்டும் இல்லைங்க, இங்கே பாரு, குலோப் ஜாமுன் பேக்கிங் பண்ண சொல்லுவாங்க, ரசகுல்லா பேக்கிங் பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த அக்கா எனக்கு சொன்னாங்க. பிள்ளைங்களுக்கும் வாங்கிட்டு வந்து போட்ட மாதிரி ஆச்சு, நம்மளும் வேலைக்கு போன மாதிரி சம்பாரிச்ச மாதிரி ஆச்சுல்ல. ஏன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
நீ வேலைக்கு போகல, துண்டுக்கு தான் போற, துண்டுக்கு தான் போற.
உனக்கு குலோப் ஜாமுன் வேணுமாப்பா?
No, no, ஏன் என்ன பண்ண?
மட்டும் உள்ள போறேன் தான் போற. அம்மா வேலைக்கு போதான், அவன் வேலைக்கு போக சொல்கிறாரு. அம்மா வேலைக்கு போதான்.
ம் சொல்லு.
உங்களெல்லாம் விட்டு உங்களை யார் பார்த்துக்கிறது? உங்களை யார் சாப்பாடு கொடுக்குறது சொல்லு?
குலாப் ஜாமுன் சாப்பிட்றியாப்பா? குலாப் ஜாமுன் சாப்பிட்றீங்களா?
வேறு குலோப்ஜாமுன் ஆசைப்பட்டனா உங்களை யாரும் பார்த்துக்க முடியாது.
இருங்க இருங்க இருங்க, அவங்க ஓகே சொன்னா நான் போகிறேன்.
அம்மா, நானே வருவேன்.
அண்ணியும் வரைய வேலைக்கு? சரி, குடும்பத்தோட வேலைக்கு போவோம் சரிங்களா?
இல்ல, நானே வரேன்.
அம்மா வேலைக்கு போட்டா ராஜாத்தி? நம்ம வேலைக்கு போட்டா?
ம்.
ம் சரி, நீ போய் உள்ள விளையாடு. அம்மா வேலைக்கு போயிட்டு வரேன். பொம்மை வாங்கிட்டு வரேன், ஓகேவா?
அம்மா, எனக்கு தேடி பேர் வேணும்.
உக்காந்து உட்காந்து உக்காந்து.
ஆ டெடி பேர் வாங்கிட்டு வரேன்.
சும்மா சொல்றேன்.
ம் சரி.
அம்மா
ஆமா ஆ
பேக் வர மாட்டேங்குது. போ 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 வேலைக்கு போ.
ஏன் அப்படி பண்ற? எதுக்கு அடிக்கிறேன்?
வேலைக்கு வேலைக்குன்னா பொண்ணு பொழந்துருவோம் உன்னை.
அப்போ உன் காலையில நான் ஊந்து கிடந்து நீ பாக்குறியா?
நான் என் காலைல உயிர்னு சொல்லியம்மா.
அப்புறம்
குழந்தைய பார்த்துக்கின்னு வேலையை வீட்டை பார்த்து வீட்டில் கடை. உன்னை வேலைக்கு பார்த்து போ போல கொஞ்ச ஆகட்டும் போ
ஆ
அம்மா, தேடி பேர் வச்சு கொடுத்துட்டு என்னம்மா பண்ற?
போ.
தெரியுமா மாமா, அம்மா, அது வாங்கி குடியா?
அம்மா வேலைக்கு போதா போகிறான், இன்னும் போக சரியாகும்.
ம் அதுதானே அம்மா வேலைக்கு போறேன்ற வேணான்னு அப்பா.
ம் சரி வாங்கிட்டு எங்கே வாங்கிட்டு தந்துக்கு
ஏன்டா இப்படி பண்றீங்க எல்லாருமே?
நீ எதையும் வாங்கி நான் வாங்குறேன் என் பசங்களுக்கு. நீ வேலைக்கு போ, வீட்டில் கடை. உங்கள் அம்மா போகணும்னு சொன்னால் சார் அடங்கு நீ. இது ஞாபகத்துக்கு கேட்க மாட்டேன். உங்கள் பொண்ணு வேலைக்கு போதான், எது கிளம்பணும் குத்திங்க வேலைக்கு அமைச்சு கிளம்பி குழந்தை பார்க்க வேலைக்கு போதான் அனுப்புதுங்க பார்க்கறதுக்கு.
பவுடர் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்காங்க.
ஆ எனக்கு போத மாதிரி இருக்குது.
ஒரு மாதிரி எதுவும் இருக்காங்க.
உன் துண்டுற அவசரத்தில் மூஞ்சி மேக்கப் போட்டு சரியாக எடுத்து போகிறேன். திரும்பி பண்ணாராம்.
ஆ தீனி முட்டையா? இப்படி சொல்லி சொல்லதான் நான் வேலைக்கே போகிற முதல்ல தெரிஞ்சுக்க.
அப்புறம் எங்கே காலை
பட் நீ உன்னை ஏற்கனவே இரு, உன்னை வந்து ட்ரெஸ் எனக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன்னு கேட்டேன். இருங்க, உன் டைலாக் நான் சொல்லிட்டா? என் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கியாங்க இது வரைக்கும்? எனக்கு எதாவது நகை வாங்கி கொடுத்துருக்கியாங்க இது வரைக்கும்? அப்படி நான் கேட்டேன் வச்சுக்க, எனக்கு நான் செஞ்சுக்கிறேனா? எனக்கு நான் வாங்கிக்கிறேனா?
சரி
எனக்கே நான் செய்யலை, உனக்கு எப்படி செய்ய முடியும்னு இந்த கேள்வி கேட்குற?
சரி பேசுறியே, வாய்க்கிட்ட பேசுறியே.
ம்
போகிற போகிற எவ்வளோ வேலை கிடக்குது.
ம்
போகிற வேலை துண்டுற வேலைக்கு தான் போகிற நீ. அப்புறம் போகணும்னு சொல்லுவாங்க உன்னை.
ஏங்க தீனி மூட்டை இல்லைங்க, அதுதான் வந்து குயிக்காக போயிட்டு வர மாதிரி வேலை. மீதி எல்லாம் போனால் காலைல போகணும், நைட்டு வர மாதிரி இருக்குது.
தலை பயங்கரமாக வந்துப்போனா நான் பெரிய ஆயிடுவேன்.
இது ஒரு 10 மணி 9 மணி மாதிரி போனோம்னா ஒரு 4 மணி கூட கேட்டுன்னு வந்துடலாம். பேக்கிங் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. பேக்கிங் முடிஞ்சு நம்ம வந்துடலாங்க, அது ஈஸியாக இருக்கும்ல.
ஏ தெய்வமே, கையெழுத்து கும்பிட்றேன். நீ வேலைக்கும் போகல, வீட்டில் இரு. நான் வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், பசங்க வேலைக்கு போனால் ஒன்று நாலு வாங்கி தரேன் உனக்கு. வா, நான் எக்ஸ்ட்ரா பிஸ்கட் வாங்கி தரேன், வா.
எக்ஸ்ட்ரா பிஸ்கெட் பாக்கெட் வேணும். அந்த அப்போ இந்த தீனி மூட்டை தான் நீ கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிற.
நீ அப்படிதான் சொன்ன, பிஸ்கட் கம்மியாக வாங்கி தர மாட்டேன்ற, அது வாங்கி தர மாட்டேன்னு சொல்கிற. குடும்பம் சொன்னால் ஆகிட்டுனா நம்ம எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அம்மா விட்டு துணி வந்திய மூட்டை மூட்டை பிஸ்கட் போய்ட்டு அந்த மாதிரி துண முடியாதுங்க. இருக்கிறது காசு காசு இல்லை, அது குடும்பம் செலவு பண்ணு வாங்கி தரமா.
ஏங்க பிஸ்கெட் வாங்கி கொடுத்தா என்னங்க குறை உனக்கு?
அது சொல்ல நீ உனக்கு வேலைக்கு போக மாட்டோம்னா ஒரு 2 மாதம் சாப்பிட போ, பசங்களை பார்த்துட்டு போ.
ஆனால் இப்போ என்ன வேலைக்கு நீ அனுப்ப மாட்ட.
வேலைக்கா? வேலைக்கு நாலுலேருந்து வேலை இந்த சோத்து மூட்டைக்கிட்டு கட்டி போனேன். பொழந்து பொழந்து உங்கள் அம்மாவோட கவனிச்சு விட்டு பார்த்துக்கிட்டு நான்.
போயிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு வந்து சமோசா அடிச்சு இது சோப்பு அப்படி வேணும் தருங்க.
பார்த்து சோம்பு என்னன்னா
இன்னைக்கு ஒரு நாள் தான் வேணும் தருங்க சமோசா. சமோசா சமோசா அடுத்து சமோசா ஞாபகமாக வருது. சோம்பு அப்படி வேணும் தருங்க.
ஒரு வாரத்துக்கு வரை நாங்கள் பசங்க ஞாபகம் வர பார்த்து சமோசா சோம்பு போயிட்டு குலோப் ஜாமுன்.
அது மாதிரி தான் பண்ணுவாங்க. வேறு ஒழுங்கு மரம் சொல்ல, துணி கைட்டு போட்டு நைட்டி போட்டு போ.
அடிக்குது.
போய் சாமான் போ. சாப்பிட்டு பசி எடுக்குது, சாப்பிடு.
இப்படிலாம் அசிங்கமா ட்ரெஸ் பண்ணி நான் அழகா வந்தாலும் இப்படி அசிங்கமா ஆக்கி வச்ச தலையெல்லாம்.
நான் தப்பு சொல்ல அவன் அடிக்கிறேன்னு திட்டுறேன். எனக்கு கம்முன்னு தான் அவன் திட்டுனா. நீ வேலைக்கு போகிறது தான் கூப்பிட்றேன், எனக்கு போகல, பசங்க தான் கூப்பிட்றேன். நீ வேலைக்கு தான் போகிறதில்ல, வீட்டில் இருக்கு.
ஏன் மாதிரி பண்ற?
வேறு ஃப்ரெண்ட்ஸ் பெரிய இடம் போனா சொல்லிட்டு அவன் சொல்லிட்டான், நீ வேலைக்கு போகிறது போகிறது.
என்னப்பா அப்ப என் அம்மா வேலைக்கு போயிட்டாடா? அவனே சரின்ற உனக்கு என்னங்க பிரச்சனை?
அது நீ தலையாடி எது தலையாடின்னு தெரியாது. உங்கள் அம்மா வேலைக்கு போனால் உங்களை யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. ஆயிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை, சோறு கொடுக்குறது ஆள் இல்லை, யாரும் பார்த்துக்க மாட்டாங்க உன்னை. வா, அம்மா மாதிரி யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. சரி, நான் போய் உள்ள போய் ட்ரெஸ் மாற்ற வேலைக்கு போட்டேன்னு வச்சு போய் டீ போட்டு தலைவலி போய் அந்த நான் போய் வரத்துக்குள்ள அந்த ட்ரெஸ்லாம் கழட்டிட்டு நைட்டு போட்டு கூட்டு வேலை பாரு. மினிக்கும் கிளம்பிடா கால் வேண்டியா. சரி கத்துற.
அப்ப நான் வேலைக்கு போக கூடாதுன்ற அதானே?
வேலைக்கு போகக்கூடாது போகக்கூடாதுன்னு போகக்கூடாது தான் ஒரே முடிவு தான். ஒரு ஆம்பளைக்கு மரியாதை எல்லாம் கேட்க மாட்டேன். இஷ்டத்துக்கு ஆடிங்கிற ஒரு வாரத்தை கேட்டு சொன்னேன் நீ.
ஃபர்ஸ்டில் என்ன எங்க அம்மானே சொல்றேன்.
ஒரு அடைக்கல போ சொல்லி வேணா போ. நீ வேலைக்கு போகிறது அவ்வளோ சொல்லி போ. நான் போகிறதுக்கு நடுவு மாற்ற வச்சிரு.
இதுங்கக்கிட்ட நம்ம ஒன்றும் பண்ண முடியல. வாங்க அப்படிக்க போயிடலாம். சும்மா ஆக்சுவலி இது பிடிச்சிருக்கான்னு தெரியல, எனக்கு எதுவாக தோணுச்சு. ஸோ நான் இதை செஞ்சேன் இந்த வீடியோ, சரிங்களா? ஃபன்னாகவே கொண்டு போ. அடிச்சிட்டாரு வேற என்ன ஒரு அடி, வேகத்தில் ஒன்றும் போத்தலை அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மண்டியில் அடிச்சு வலிக்குது. இது காமெடியாகவும் இருக்கும், சீரியஸாகவும் இருக்கும். சும்மா இதை ஃபன் மாதிரி கொண்டு போகலான்னு பார்த்தேன். ஆனால் ஒரு திட்டுற அடிச்சிச்சு மண்டியில் ரெண்டு அடி. அப்படியே கிளிப்லாம் தூக்கிக்கிட்டு நானே இப்போ சரி பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இது வேறு எது மாதிரி பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், அப்படி பண்ணுங்கள், நீங்கள் ஐடியா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம் இதே மாதிரி. ஸோ ஓகே, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு இருந்தால் என்றைக்குமே எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு வெற்றி. Okay friends, bye bye bye.